Hello friends, welcome to my channel. நீங்கள் இப்போது பார்த்துட்ருக்கிறது அம்பளம். இது இப்போ மரத்தில் காயாக நிற்குது. இது பழுக்கும். பழுத்தாச்சுன்னா ஒரு இனிப்பும் புளிப்பும் கலந்த டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மரம் நட்டு ஆறு மாதத்துலேயே காய்க்க தொடங்கும். இந்த மரமும் உங்கள் வீட்டில் வைக்கிறதுக்கு ஏற்ற மரம். பச்சை மாங்காய் சாப்பிட்றதுக்கு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த மரம் நல்லா யூஸ் ஆகும். அப்புறம் இதில் ஊறுகாய் போடுவாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் இந்த மரத்தில் இருக்க காய் வந்து நல்லா விளைஞ்சாச்சுன்னா கொஞ்சம் இனிப்பும் புளிப்பும் கலந்த டேஸ்ட்டில் இருக்கும், அப்படியும் சாப்பிடுவோம். அப்புறம் வந்து பழுத்தாச்சுன்னா அதை தோல் சீவி உப்பு லைட்டாக உப்பும் போட்டு மிளகா பொடி போட்டு சாப்பிடுவோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். என் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் கொண்டு கொடுப்பேன், எல்லாருக்குமே பிடிக்கும். உங்கள் வீட்டில் வைக்கிறதுக்கு ஏற்ற மரம். நட்டு ஆறு மாதத்துலேயே காய்க்கும். இது காய் காய்ச்சி காய்ச்சிட்டு இருக்கும்போது அடுத்த ஸ்டெப்பு பூ வரும். அந்த மாதிரி வீட்டில் வைக்கிறதுக்கு ஒரு நல்ல மரம். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த ஃப்ரூட்ஸ் பார்த்துருக்கீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள்.